ahlul bayt என்ற வார்த்தை குடும்பத்தினர் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, என்ற கருத்துப்படக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த ahlul bayt என்ற இந்த வார்த்தை பொதுவாக சொல்லப்பட்டால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ahlul bayt என்ற சொல்லுடைய கருத்து, பைத் என்றால் வீடு, அஹ்ல் என்றால் குடும்பம். இப்ப ahlul bayt ஒரே குடும்பத்துக்குரியவர்கள் என்பது அர்த்தம். ஆனால் இங்கே ahlul bayt என்று நாம் சொல்லுகின்ற பொழுது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதாவது குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ahlul bayt என்கின்ற அந்த வார்த்தைக்குள் யார் யாரெல்லாம் அடங்குவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருடைய பிரத்யேகமான சட்டங்கள் என்ன, அவர்கள் எந்த அளவு இஸ்லாமிய அந்த இஸ்லாத்திலே எந்த அளவு முக்கியத்துவம் மிக்கவர்கள், அவர்களுடைய வரலாறு என்ன என்பதையெல்லாம் நாம் நிறையவே அறிந்து வைத்திருக்கிறோம், படித்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஆனால் பிரச்சனைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், இன்று ஷியாக்களால், அதாவது குறிப்பாக சொல்வதென்றால் இன்றைய காலகட்டத்தில் ஷியாக்களால் இந்த ahlul bayt என்கின்ற வார்த்தையை முன்வைத்துத்தான் மக்களுக்கு மத்தியில் பிரதானமாக பிரச்சாரம் செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ahlul bayt, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள், நபி அவர்களுடைய குடும்பத்தை மிகவும் விரும்பக்கூடியவர்கள், நாம் தான் நபி அவர்களுடைய குடும்பம் விஷயத்திலே கடுமையாக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு தோற்றப்பாடை ஏனைய முஸ்லிம்களுக்கு மத்தியில் அவர்கள் ஏற்படுத்த விளைகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முஸ்லிமும் அவர்களை நேசிப்பார்கள், அவர்களை வெறுப்பது கிடையாது. அவர்களுக்கு இந்த இஸ்லாத்திலே ஏனைய நபித்தோழர்களை விட நபி அவர்களுடைய உறவினர்கள் என்பதனால், இஸ்லாத்தை ஏற்ற உறவினர்கள் என்பதனால் அவர்களுக்கு ஒரு பிரதான இடம் இருக்கிறது என்பதையெல்லாம் ஏனைய முஸ்லிம்கள் அனைவருமே விளங்கி இருக்கிறார்கள். ஆனால் ஷியாக்கள் அந்த muharram மாதத்துடைய பத்தாவது நாள் கொண்டாட்டத்தின் மூலம் தாங்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தை நேசிக்கக்கூடியவர்கள் என்பது போன்ற ஒரு தோட்டப்பா தோற்றப்பாடை இந்த சமுதாயத்துக்கு மத்தியில் ஏற்படுத்த விளைகிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். பத்தாவது நாள் அன்று ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தை அவர்கள் ஞாபகப்படுத்தும் விதமாக ஒரு விழா ஒன்று வைப்பார்கள். அந்த விழாவிலே என்ன செய்வார்கள்? தங்களை அடித்துக் கொள்வார்கள், வெட்டிக் கொள்வார்கள், இரத்தம் வடிவது போன்ற காட்சிகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், காண்கிறோம். அப்ப அந்த தோற்றம் மக்களுக்கு எதை சொல்ல அவர்கள் விளைகிறார்கள் என்று சொன்னால், நபி அவர்களுடைய குடும்பத்தை மிகவும் நேசிக்கக்கூடியவர்கள் நாம். இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட அந்த நிகழ்வை கூடுதலாக ஞாபகப்படுத்தக்கூடியவர்கள் நாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டை ஏற்படுத்த நினைக்கிறார்கள் ahlul bayt என்பதன் மூலம். நபி அவருடைய குடும்பத்தை அவர்கள் நேசிக்கிறார்கள் என்ற இந்த இந்த பத்தாவது நாள் நிகழ்ச்சியின் மூலம் அப்படி காட்ட நினைக்கிறார்கள். உண்மையில் அவர்களில் உள்ள பொதுமக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தின் மீது அளப்பரிய நேசம் ஏனைய முஸ்லிம்களை போன்று கொண்டிருக்கலாம்.
ஆனால் அவர்களுடைய தலைமைகள் இதை ஏற்பாடு செய்கின்றவர்களுக்கு மத்தியில் அப்படிப்பட்ட நேசமும் அப்படிப்பட்ட கொள்கையும் இருக்கிறதா என்று கேட்டால் நூறு சதவீதம் நாம் அதை மறுத்துவிட முடியும். அதை ஆதாரபூர்வமாக அவர்களுக்கு மத்தியில் ahlul bayt நபிகளாருடைய குடும்பத்தினர் என்றால் அவர்கள் என்ன கருதுகிறார்கள், அவர்களுக்கு என்ன ரைட் இருக்கிறது என்று கருதுகிறார்கள், எப்படி அவர்களை நம்புகிறார்கள் என்று நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அதை இலகுவாகவே நாம் விளங்கிக் கொள்வோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப ahlul bayt என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரை குறிக்கக்கூடிய சொல் இந்த விஷயத்தில் எந்த முஸ்லிமும் என்ன செய்யவில்லை, மாறுபடவில்லை. ஆனால் ஷியாக்கள் தங் தாங்கள் தான் கூடுதலாக ஒரு பிரத்யேக கவனம் செலுத்துவதை போன்ற ஒரு தோற்றப்பாட்டை எங்க எமக்கு மத்தியில் ஏற்படுத்த விளைகிறார்கள். ஏற்படுத்த விளைகிறார்கள் என்பதல்ல, சிலருக்கு அப்படி ஏற்படுத்தியும் விட்டார்கள், சிலருக்கு அப்படி ஏற்படுத்தியும் விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எங்களுக்கு தெரியும், ஒரு ஐந்தாறு வருடங்கள் அல்லது பத்து வருடங்களுக்கு முன்னால் வந்த அல் ஹசனாத்துடைய தலைமை ஆசிரியர் உரையில், இதை நான் வந்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஆசிரியர் உரையில் அவர், அதாவது muharram மாதம் வந்த அந்த இதழில் முன்னுரையிலே எப்படி எழுதுகிறார்கள் தெரியுமா? ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரர் வழிவந்த மக்கள் இன்று ஆயத்துல்லாக்களின் ஆட்சி ஒன்றை அமைத்துக் கொண்டார்கள். ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரர் வழியே வந்த மக்கள் இன்று ஆயத்துல்லாக்களுடைய ஒரு ஆட்சியை அமைத்துக் கொண்டார்கள். மற்றவர்கள் மன்னர்களுக்கு கட்டுப்பட்டே பழகிய சமுதாயம் இன்னும் அதே இழிநிலையிலேயே என்ன செய்கிறது இருக்கிறது என்று ஆசிரியர் தலைப்பில் எழுதினார்கள். அவர் ஷியாக்கு ஆதரவானவர்களா? இல்லை. அப்ப ஏன் அப்படி நடந்தது? அந்த ஹுசைன் ரதியல்லாஹுடைய பத்தாம் நாளை பெரிய அறிஞர் பீடத்திலே உள்ளவர்களால் கூட சரியான முறையில் என்ன செய்யவில்லை, புரிந்து கொள்ள முடியாமல் போன ஒரு தவறான பதிவை நாங்கள் என்ன செய்கிறோம், அதிலே பார்க்கிறோம். நடந்ததை எழுதினார்கள். ஏன் அப்படி எழுதினாங்க? அப்படியான அவங்களுடைய அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து அந்த மாதிரியான பத்தாவது நாள் அவங்க காட்டிக்கொள்ற அந்த புரட்சியான அந்த தோற்றங்களை எல்லாம் பார்த்து அப்படி நம்புகின்ற நிலைமைக்கு பொதுமக்கள் அல்ல, பேனை பிடித்து எழுதக்கூடியவர்கள் ஆகினார்கள். எதன் காரணமாக அது ஆகினார்? கவலைக்குரிய ஒரு நிலையா இல்லையா? அது muharram மாதம், muharram மாதம் வெளிவருகின்ற சஞ்சிகையில் அப்படி எழுதியதை நினைத்து பாருங்கள். அதுல வசனத்தையே நினைச்சு பாருங்க. ஹுசைன் ரதியல்லாஹுடைய பேரருடைய தியாகத்தில் அந்த வழி வந்த மக்கள் ஆயத்துல்லாக்களின் ஆட்சி ஒன்றை அமைத்துக் கொண்டார்கள். யாரு? ஹுமைனி. ஹுமைனியுடைய ஆட்சி என்ன செய்தார்கள்? அமைத்துக் கொண்டார்கள். இஸ்லாமிய ஆட்சி ஒன்று அமைச்சிட்டாங்க. ஆனா மன்னர்களுக்கு அடிமைப்பட்டே பழகியவர்கள் இன்னும் அதே இழிநிலையில் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அப்ப நான் கேட்கிறேன், ஹுசைன் ரதியல்லாஹுடைய பாசமும் பற்றி யாருக்கு இருக்கேன்னு அந்த ஆர்டிக்கல் சொல்லுது? யாருக்கு இருக்கேன்னு சொல்லுது? ஒரே ஒரு பிரிவினருக்கு தான் என்னது அந்த பாசம் இருப்பது போன்று muharram மாதத்துல வேற எழுதினா அதனுடைய muharram மாதத்தில் நடக்கக்கூடிய மார்க்கத்துக்கு முரணான அந்த நிகழ்வுகளை எல்லாம் கண்டிக்காமல் இப்படி ஒரு பதிவு எழுதினா எந்த பதிவு ஏற்படும்? நம்ம நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு வசனம் அது. இப்போ அன்புள்ள ஒரு அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு உருவாக்கப்பட்டிருப்பதால் தவறான ஒரு நிலைப்பாடு உருவாக்கப்படக்கூடாது என்பதும் இந்த தலைப்பை நான் முழுமையாக விளங்கப்படுத்த வேண்டும் என்பதற்கான நோக்கம். உண்மையை சொல்வதாக இருந்தால் உலகத்திலே உள்ள எல்லா முஸ்லிம்களும் நபியுடைய குடும்பத்தை விரும்புகிறார்கள்.
ஏன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி எத்தனை பேர் அதாவது நம்ம படித்திருக்கிறோம், விளங்கி இருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், எத்தனை சம்பவங்களை நாம் படித்திருக்கிறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறுகளை கேட்டு அழுது விரும்பக்கூடிய மக்கள் எம்மத்தியிலே இல்லையா? எல்லோருமே என்ன அந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவருடைய வரலாறை படித்தவர்கள் எமக்கு மத்தியிலே இல்லையா? விரும்பக்கூடியவர்களுக்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை வரலாறை படித்து அவர்களை விரும்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? அஹ்லுல் பைத்திலே முதன்மையானவர்கள், நபியுடைய குடும்பத்தில் முதன்மையானவர்கள். நாம் இவர்களை பற்றி படிக்கிறோம், கேட்கிறோம், விளங்குகிறோம், அவர்களுடைய வரலாறுகளை கேட்கின்ற பொழுது மனதளவில் உருகுகிறோம். இதெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலே உள்ள நபியுடைய மனைவிமார்கள் இன்னும் ஏனைய உறவினர்கள் பற்றி தெரியாதவர்கள் யாரும் எம்மத்தியிலே இல்லை. ஆனாலும் அஹ்லுல் பைத் என்ற வாசகத்தை அடிக்கடி உபயோகித்து, முஹர்ரத்தை அடிக்கடி முன்னிறுத்தி, தாங்கள் தான் நபியுடைய குடும்ப விஷயத்தில் கூடுதலாக கவனம் எடுக்கிறோம் என்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை என்ன செய்து விட்டார்கள், ஏற்படுத்தி விட்டார்கள், ஏற்படுத்த நினைக்கிறார்கள். அவர்களுடைய சில இணையதள, இலங்கையில் இயக்கக்கூடிய சில இணையதளங்கள் கூட அஹ்லுல் பைத் என்ற பெயரில் என்ன செய்து இயங்குகிறது, அஹ்லுல் பைத் என்ற பெயரில் இயங்குகிறது. அப்படின்னு அர்த்தம் என்ன? நபியுடைய குடும்பத்தில் கவனம் செலுத்துவதனால் தான் அஹ்லுல் பைத் என்ற அந்த பெயர் என்ன செய்கிறது, நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பது போன்ற நிலை ஏற்படுத்துகிறார்கள். அடிக்கடி அவர்களது உரைகளில் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் போன்ற நபித்தோடைய தலைப்புகளை எடுத்து அவர்களது உருக்கமான வரலாறுகளை ஞாபகப்படுத்தி நாங்கள் அவர்கள் விரும்புகிறோம் என்பது போன்ற தோற்றப்பாட்டை ஏற்படுத்துகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, முதன் முதலாக அஹ்லுல் பைத் சம்பந்தமாக நாங்கள் விளங்க வேண்டும். பின்னர் ஷியாக்களிடத்தில் அஹ்லுல் பைத் அஹ்லுல் பைத் என்று சொல்கிறார்களே, அவர்கள் யாரை அஹ்லுல் பைத் என்று சொல்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும்.